அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக மறைந்த உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் 39ஆம் ஆண்டு நினைவஞ்சலி விழா திருப்பூர் பிரிட்ஜ்வே காலனியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நிறுவனத் தலைவர் திரு ஜி.கே. விவசாயமணி இ. ஜி. சுப்பிரமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்திய பிறகு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் மாநில, மாநகர, மாவட்ட, ஒன்றிய, பேரூராட்சி, நகர, வார்டு நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க எல்லாரும்.
Bridgeway colony, Lakshmi Nagar Bridgeway colony வாங்க. Bridgeway colony, Bridgeway colony.
அப்படியே
மீடியா.
அண்ணா, ஒரே நிமிஷம்ண்ணா. இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க. ஆ ரைட். பூ போட சொல்லுங்க அண்ணா. அப்படியே பூ போடுங்க. தலைவர் பூ போடுங்க.
அதே தீபாராதனை காமிச்சிட்டு, தீபாராதனை காமிச்சிட்டு.
தீபாரத்தை கட்டுறோம்.
நீங்க போய் காமிச்சு தலைவர்.
தலைவர்.
அப்படியே பூ போட்டுருங்க. அப்படியே காமிச்சிட்டு பூ போட்டு. இல்லை, நீங்கள் பூ போட்டுருங்க. அப்படியே பூ போட்டுருங்க அப்படியே.
அப்படியே ஒரே நிமிஷம்ண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அதே மாதிரி இன்னொரு இடம், இன்னொரு ஸ்டில்லாக. ஓகே ஓகே.
அப்படியே கொஞ்சம் பண்ணி வந்துருங்க.
அவரோடு போய் அதை விட்டுவிடக் கூடாது என்று விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும், இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும், இந்த விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்று நமக்காக இன்று அரும்பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறவர் தான் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் GK மணி என்ற விவசாய சுப்பிரமணிய அண்ணன் அவர்கள். அவரை கண்டிப்பாக இந்த நேரம் நாம் அவரை நாம் உளமாற மனதார இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க ஒவ்வொருவருக்கும் கடமை உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்று கேட்டால் ஐயா உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு இன்னைக்கு 39 ஆண்டுகள் ஆகியும் அவரது நினைவு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்றால் அதை உயிர் உண்டாக்கி இன்னைக்கு
நதிகளின் தஞ்சைக்குள் ஒரு பசுமை திட்டத்தை இயக்கி மரத்தை வளர்ப்போம், மண் வளத்தை காப்போம் என்று பேச வாய்ப்பளித்தது கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாராயணசாமி ஐயாவுக்கும், ஐயாவை தொடர்ந்து இதை அப்படியே விட்டுறக்கூடாது, தொடர்ந்து இதை நடத்தணும்ட்டு ரொம்ப தீவிர முயற்சி எடுத்து ரொம்ப சிரத்தையோடு பிரமிக்கத்தக்க வகையில் இதை நடத்தி கொண்டிருக்கிற ஐயா நிறுவன தலைவர் அவர்களுக்கும்.
எனக்கு தெரியும், ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே உங்களுக்கு பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் நாம் இன்னைக்கு இவர் வந்து நமக்கு சித்தப்பாரா அண்ணனா உறவுக்காரா அப்படிங்கிறத நம்ம ஏன் இன்னைக்கு நம்ம இவ்வளவு குழப்பையும் போட்டுவிட்டு உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடுக்கு 39வது நினைவு நாளை நாம் கொண்டாடுவதற்கு இவ்வளவு வேலைகளெல்லாம் விட்டு விட்டு.
வந்து எல்லாருமே வந்திருக்கிறீங்க. தலைவரோட அன்பான அழைப்பதில் ஏற்று வந்திருக்கிறீங்க. இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களை இன்னைக்கு மறைந்து வந்து பாத்தீங்கன்னா 39 ஆண்டுகள் ஆகி நிறைவேறுகிறது. இந்த 39 ஆண்டுகளையும் கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகள் மேல நம்ம தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய விவசாயி மட்டும் தலைவர், நிர்வாக தலைவர், எங்கள் ஆசான GK விவசாய மணி தலைவர் மட்டும்தான் 35 ஆண்டுகள்.
நிலம் இருக்குதுன்னு மட்டும் அவரை சொல்ல சொல்றேன். அதுக்கப்புறம் இதை நீங்க தனியா நீங்களும் நெல் விவசாயமோ சிறுதானிய விவசாயமோ பண்ணோம்னா சும்மா இருக்கிற நாள் வாங்க, அவர் நம்பர் தர்றேன். நீங்க புதுக்கோட்டையில போய் எவ்வளவு விலைக்கு தேவையோ வாங்கிட்டு வந்துட்டு அடுத்த வருஷம் அதை கொண்டு போய் கொடுங்க. ஆனா அவருக்கு தெரியாம கூட நீங்க உரத்தை போட்டக்கூடாது. அந்த மாதிரி செய்யற நம்பிக்கை இருந்தா நீங்க அதை செய்யுங்க. எத்தனை வகையான நெல் இருக்குதுன்றதை அவரை சொல்ல சொல்லுங்க.
இருக்கான். அது இல்லாம சிறுதானியங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கான், காய்கறிகள் எடுத்துக்கிட்டு இருக்கான், பழங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
என்னென்ன விதைகள் நம்மளால மீட்டு எடுத்து அதை வந்து பெருக்க முடியுமோ அந்த வேலையில துரிதமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது உங்களாட்ட விவசாயிகள்லாம் நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னும் வேகமா போகலாம். இப்போ நான் ஒரு 2 விதை மீட்டெடுக்கிறேன்னா நீங்க பெருக்கிற வேலையை நீங்க அடுத்தவங்களை பார்த்தாக்கா நான் அடுத்த 2 விதையை மீட்டெடுத்துருவேன். அதை தான் நமக்கு நம்ம கூட்டத்துக்கு வர்ற விவசாயிகள்ட்ட நம்ம சொல்றோம். அது வேகமா போனா நம்மகிட்ட வந்து 1 லட்சம் வகையான பாரம்பரிய நெல் மட்டும் 1 லட்சம் வகையான பாரம்பரிய நெல்லுகள் நம்ம முன்னோர்கள் பாதுகாக்கப்பட்ட நெல்.
40 கிலோ கொடுக்கறத அவரும் விளைய வச்சதை திருப்பி அடுத்த வருஷம் எவ்வளவு விவசாயிகளுக்கு வேணுமோ எவ்வளவு தேவையோ கொடுக்குறாரு. முதலையே விலை வேணுன்றவங்க நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு தொடர்பு கொண்டு எவ்வளவு வாங்கிட்டு போறீங்களோ அந்த விளைச்சலுக்கு சரி பாதி அதிகமா கொடுங்க. அவர் பணத்துக்கு கொடுக்கறதுல அடுத்தபடியாகவும் ஃப்ரீயா கொடுக்குற அளவுக்கு. அதனால காலை நம்ம வையம்பாளையம் போறதுக்கு ரொம்ப இருந்துட்டு இருக்குது. நிறைய பேச வேண்டியது இருக்கிறவங்களா அடுத்து நம்ம வார கூட்டத்துல பேசி அடுத்த கூட்டத்துல பேசலாம். இப்ப 2-3 பேர் மட்டும் முடிச்சுட்டு சாப்பிட்டு நம்ம வையம்பாளையம் கிளம்புறதுக்கு இதாகிக்கலாம்.
அவர்களுடைய 39வது நினைவேந்தல் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற அனைத்து இந்திய விவசாயிகள் மற்றும் தொழிலாளர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே, அனைத்து இந்திய விவசாயிகள் மற்றும் தொழிலாளர் சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகர் மரியாதைக்குரிய அண்ணன் சென்னியப்பனார் அவர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்களே, அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாராயணசாமி ஐயா அவர்களுடைய நினைவேந்தல் யார் நடத்துறா?
எப்படி இந்த விவசாயிகளுக்காக உழைத்தார்கள், எப்படி இருந்தார்கள் அப்படிங்கிறதை நமக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள். ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி தான். நாம் அதன்படி நடக்கின்றோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு பதிலாக இன்றைய தினத்திலே நாங்கள் ஒரு 1000 பேருக்கு மேல் விவசாயிகள் இருக்கின்றோம். ஆத்துப்படி.
அவருடைய வாழ்க்கை வந்து போராட்டம். அதனால ஒவ்வொரு விவசாயியும் அவருடைய நோக்கத்தோடு போராட்டம் பண்ணி விவசாயத்தை பெருக்கி நாட்டை வளர்க்கணும், நாட்டை வந்து விவசாயத்தை பெருக்கணும். அப்பதான் விவசாயம் பெருக்கினா தான் நமக்கு சோறு. விவசாயம் இல்லைன்னா சோறு இல்லை நாட்டுல. உண்மையா?
வந்து போக்கலாம். போராட்டமே வாழ்க்கையின் உற்சாகம். அதை படிச்சு பாருங்க. திருப்பி இந்த இதை நம்ம ஒரு கொள்கையாவே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிறவங்க யாருமே வெற்றி பெறாம விட போறதில்லை. ஆனா ஆலோசனைகளை, முழு ஆலோசனைகளை தலைமையிலையும் உங்க ஃபேமிலியிலையும் கேட்டு அதுபடி நடந்தீங்கன்னா தொடர்ந்து இந்த சங்கத்தை நடத்த போறோம். தமிழ்நாடு எங்கும் 1500 அலுவலகத்தை சிறப்ப திறப்பு விழா பண்ணி அதனுடைய கோரிக்கைகளை அழைத்து வச்சு அங்கங்க இருக்கிற ஒவ்வொரு பொறுப்பாளர்களையும் நம்ம எப்படி வளர்றதுன்றது சிறப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்களும் ஒத்துழைச்சு நீங்களும் வளர உங்க குடும்பங்களும் வளர வாழ்த்தி.